ஒரு நாடு தன்னோட ரொம்ப நெருங்கிய நண்பனையே மிரட்ட ஆரம்பிச்சா என்ன நடக்கும்னு எப்போதுனா யோசிச்சிருக்கிறா? இப்போ அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையில நடக்கிற இந்த வர்த்தக போர்னு சொல்றாங்களே, அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு பெரிய கதையை தான் நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம்.
ஆமா, இது வந்து வெறும் வரி போடுறது, பதிலுக்கு பதில்னு முடியிற விஷயம் இல்ல. இது எப்படி அமெரிக்காவோட பல வருஷ கால ஆதிக்கத்தோட அஸ்திவாரத்தையே ஆட்டம் காண வைக்குதுன்னு பார்க்கணும்.
சரி, உங்க கிட்டேருந்து கிடைச்சிருக்கிற இந்த கட்டுரைகளை வச்சு இந்த அமைதியான போருக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான சக்தி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா. இது ஒரு அரசியல் சண்டை மாதிரி மேலோட்டமா தெரிஞ்சாலும் இது முழுக்க முழுக்க பணத்தை பத்தின ஒரு கதை. பல வருஷங்களா உலகத்தோட பணமெல்லாம் எந்த கேள்வியும் கேட்காம அமெரிக்காக்குள்ள வந்துட்டே இருந்துச்சு.
அதுதான் உங்களோட பலமாவே இருந்துச்சு.
ஆமா, ஆனா இப்போ முதல் முறையா அந்த பண ஓட்டம் வந்து ஒரு நிபந்தனையோட தான் வரும்னு ஒரு சிக்னல் வந்திருக்கு. ஒரு சின்ன விரிசல் மாதிரி தான் இது ஆரம்பிக்குது. ஆனா அது ஒரு பெரிய அணையையே உடைக்கிற சக்தி கொண்டது.
சரி, நம்ம அடிப்படையில இருந்து ஆரம்பிக்கலாமே. செய்திகள்ல பார்க்கும்போது அமெரிக்க அதிபர் கனடா மேல வரி விதிக்கிறார். பதிலுக்கு கனடா கோவப்படுது. ரொம்ப சிம்பிளா இப்படிதான் தெரியுது.
ஆனா கனடாவோட பதில் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அவங்க பதிலுக்கு வரி விதிக்கிறத பத்தி பெருசா பேசல. அதுக்கு பதிலா அவங்களோட ஓய்வூதிய நிதிகள் அமெரிக்கால செஞ்சிருக்கிற முதலீடுகளை மறுபரிசீலனை செய்ய போறதா ரொம்ப அமைதியா சொல்றாங்க.
ம்
இது கேக்குறதுக்கு சாதாரணமா இருந்தாலும் இதுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கிற மாதிரி தோணுது. அது என்ன?
அதுதான் முக்கியமான விஷயமே. கனடாவோட இந்த பதில் ஒரு கோவமான எதிர்வினை கிடையாது. இது ரொம்ப கணக்கு போட்டு செஞ்ச ஒரு நகர்வு. முதல்ல நாம இந்த கனடிய ஓய்வூதிய நிதிகள்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க. இவங்க வந்து பங்குச் சந்தையில தினமும் வாங்கி விக்கிற சாதாரண முதலீட்டாளர்கள் இல்ல. இவங்கள பொறுமையான மூலதனம்னு சொல்லுவாங்க.
பொறுமையான மூலதனம்.
ஆமா, இவங்க கோடிக்கணக்கான ஓய்வூதியதாரர்களோட பணத்தை நிர்வகிக்கிறாங்க. அவங்களோட நோக்கம் அடுத்த மாச லாபம் இல்ல,
அடுத்த முப்பது நாற்பது வருஷத்துக்கான வளர்ச்சி.
சரியா சொன்னீங்க.
அந்த பொறுமையான மூலதனம் அமெரிக்கா பொருளாதாரத்துக்கு எப்படி முக்கியம்?
யோசிச்சு பாருங்க, நியூயார்க் நகரத்துல இருக்கிற ஒரு பெரிய ஷாப்பிங் மால், இல்லனா சிக்காகோவை சுத்தி இருக்கிற ஒரு டோல் ரோடு, இதெல்லாம் கனடாவோட ஒரு ஓய்வூதிய நிதிக்கு சொந்தமா இருக்கலாம்.
அப்படியா?
நாம அமெரிக்கான்னு நினைக்கிற பல பெரிய உள்கட்டமைப்பு திட்டங்கள், ரியல் எஸ்டேட் சொத்துக்களோட உரிமையாளர்கள் அவங்கதான்.
ஏன்னா அவங்க ஒரு ப்ராஜெக்ட்ல முதலீடு செஞ்சா அது லாபம் தர பல வருஷங்களானாலும் காத்திருப்பாங்க.
இந்த மாதிரி நிரந்தரமான நம்பகமான முதலீட்டாளர்கள் தான் ஒரு நாட்டோட பொருளாதாரத்தோட முதுகெலும்பே.
அப்போ அமெரிக்காவோட சந்தையை உயிர் போட வைக்கிறது இந்த மாதிரி பெரிய பொறுமையான முதலீட்டு நிதிகள் தானே சொல்லலாமா?
நிச்சயமா.
இது நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பணம் சந்தையில இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை தானே? அவங்க மறுபரிசீலனை செய்யறோம்னு யோசிக்கிறாங்கன்னு மத்தவங்களுக்கு எப்படி தெரியும்? பணத்தை உண்மையா வெளியே எடுத்தாதானே பாதிப்பு.
நிதி உலகத்துல ஒரு நம்பகமான ஆள் பணத்தை எடுத்துருவேன்னு சொல்ற அச்சுறுத்தலே உண்மையா பணத்தை எடுக்கிறத விட பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
இது வெறும் மனரீதியான பாதிப்பு இல்லையா?
இல்ல, சந்தைங்கிறது முழுக்க முழுக்க நம்பிக்கையில தான் இயங்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கு. அதோட அஸ்திவாரத்தை தாங்கி நிக்கிற ஒரு முக்கியமான தூண் நான் இங்கிருந்து போறத பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
அந்த தூண் இன்னும் அங்கதான் இருக்கு. ஆனா அந்த பில்டிங்ல இருக்கிற மத்தவங்க எல்லாம் காலி பண்ண ஆரம்பிச்சுடுவாங்க.
அதேதான். கனடா மாதிரி ஒரு நிரந்தரமான நட்பான முதலீட்டாளர், அதாவது அந்த அஸ்திவார தூண் விலகி போக யோசிக்கிறான்னு ஒரு சின்ன சிக்னல் வந்தா போதும், அந்த நம்பிக்கை உடைய ஆரம்பிச்சிடும். மத்த முதலீட்டாளர்கள் பயப்பட ஆரம்பிப்பாங்க.
ஓ, அப்போ இது பழி வாங்குறது இல்ல, ஒரு தற்காப்பு நகர்வு. அதாவது உங்க நாட்டுல முதலீடு செய்யறது இனிமேல் பாதுகாப்பானது இல்ல, அதனால எங்க பணத்தை நாங்க பாதுகாக்க போறோம்னு சொல்றாங்களா?
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது பழிவாங்கிறது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு வியாபார யுக்தி. அந்த ஓய்வூதிய நிதி அமைப்புகளுக்கு அவங்களோட ஓய்வூதியதாரர்களின் பணத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு சட்ட ரீதியான கடமை இருக்கு.
ஆமா.
ஒரு அரசாங்கம் திடீர்னு வரிகளை விதிக்கும் போது, பல வருஷ ஒப்பந்தங்களை ஒரு ட்வீட்ல கிழிச்சு எறியும் போது, நெருங்கிய கூட்டாளியை எதிரி மாதிரி நடத்தும் போது, அது முதலீட்டுக்கான சூழலையே மாத்துது. ஆபத்து அதிகமா இருக்கிற இடத்துல இருந்து மூலதனம் விலகி போறது இயல்பு தானே?
இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, அமெரிக்கா மத்த நாடுகளுக்கு சொல்லிக் கொடுத்த அதே முதலாளித்துவ பாடம் இப்போ அவங்களுக்கே எதிராக திரும்புது.
சொல்லுங்க.
மூலதனம் எப்பவும் பாதுகாப்பான இடத்துக்கு தான் போகும்.
அதுதான் உண்மை.
சரி, இந்த பெரிய நிதி நிறுவனங்கள், முதலீட்டாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் எனக்கு புரியுது. ஆனா இதெல்லாம் கேட்கும்போது இது எனக்கும் நம்மள கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு சராசரி குடிமகனுக்கும் என்ன சம்பந்தம்னு தோணுது. எங்க வீட்ல இதனால என்ன மாறப்போகுது?
இதுதான் முக்கியமான கேள்வி. இந்த மாதிரி பெரிய முதலீட்டு நிறுவனங்கள் விலக ஆரம்பிக்கும் போது அது முதல்ல பாதிக்கிற இடம் வட்டி விகிதங்கள் தான்.
வட்டி விகிதங்களையா?
ஆமா, ஏன்னா அமெரிக்கா அரசாங்கம் தன்னோட செலவுகளுக்கு கடன் பத்திரங்களை வெளியிட்டு தான் பணம் திரட்டுது. கனடா மாதிரி பெரிய முதலீட்டாளர்கள் அந்த பத்திரங்களை வாங்குறத குறைச்சா அந்த பத்திரங்களோட மதிப்பு குறையும்.
சரி.
அப்போ அரசாங்கம் புதுசா கடன் வாங்க அதிக வட்டி கொடுக்க வேண்டியிருக்கும். அரசாங்கத்துக்கே வட்டி விகிதம் ஏறும்போது அது நாடு முழுக்க பரவும்.
ஒரு நிமிஷம், வட்டி விகிதம் ஏறுறதுன்னா நடைமுறையில என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க ஒரு கார் வாங்க திட்டமிட்டிருந்தா உங்க மாதாந்திர இஎம்ஐ அதிகமாகும்.
ம்.
நீங்க வீட்டு கடன் வாங்க போனா வட்டி விகிதம் அதிகமா இருக்கும். உங்க கிரெடிட் கார்டு பில்லுக்கு நீங்க கட்டுற வட்டி கூட அதிகமாகும்.
இன்னும் சொல்ல போனா உங்க ஊர் நகராட்சி ஒரு புது பாலம் கட்டவோ ஒரு சாலையை சரி செய்யவோ கடன் வாங்க நினைச்சா
அவங்களுக்கு கடன் வாங்குறது கஷ்டமாகும், இல்லனா அதிக வட்டி கட்ட வேண்டியிருக்கும்.
அப்ப அந்த திட்டம் தள்ளி போகலாம், இல்ல ரத்து கூட செய்யப்படலாம்.
ஆமா, ஒரு நாட்டின் நிதி நிலைமை இறுக்கமாகும் போது அதோட சுமை சாதாரண மக்கள் மேல தான் இறங்கும்.
ஊதிய குறைப்பு, வேலை நீக்கம், பொது சேவைகள் குறைப்புன்னு எல்லாமே இந்த நிதி அழுத்தத்தோட விளைவுகள் தான்.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா வாஷிங்டன்ல ஒரு அரசியல்வாதி போடுற ஒரு ட்வீட் நம்ம ஊர்ல ஒருத்தர் வீட்டு கடன் வாங்க போனா வட்டி விகிதத்தை நிர்ணயிக்க முடியும்னு சொல்றீங்க.
அந்த இணைப்பு நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு.
அதுதான் உலகமயமாக்கப்பட்ட பொருளாதாரத்தோட இயல்பு. ஆனா இதுக்கு அவங்க ஒரு காரணம் சொல்றாங்களே.
பொருளாதார தேசியவாதம், எக்கனாமிக் நேஷனலிசம்.
ஆமா, எங்க நாட்டுக்கு தான் முதல் முன்னுரிமை, எங்க வேலைகளை பாதுகாக்கிறோம்னு சொல்றது கேட்க நல்லா தானே இருக்கு.
ஆனா அமெரிக்க பார்வையில பார்த்தா அவங்க சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்கலாம் இல்லையா?
எப்படி?
பல வருஷமா மத்த நாடுகள் அமெரிக்க சந்தையை பயன்படுத்தி லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. இப்போ அவங்க தங்களோட தொழில்களை பாதுகாக்க சில விதிகளை மாத்துறதுல என்ன தப்பு?
இதுல தான் ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. மூலதனம் தன்னார்வமா விரும்பி வர்றத நம்பி கட்டமைக்கப்பட்ட ஒரு பொருளாதாரத்துல நீங்க மிரட்டி சமுத்திரதி அடைய முடியாது. நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம்.
சரி.
உங்க கடைக்கு வர்ற நிரந்தர வாடிக்கையாளர்களை நீங்க திடீர்னு அவமானப்படுத்தினா, அவங்க கிட்ட அதிகமா பணம் கேட்டா அவங்க என்ன செய்வாங்க?
அவங்க கிட்ட சண்டை போட மாட்டாங்க. அமைதியா அடுத்த கடைக்கு போயிடுவாங்க.
மூலதனமும் அப்படிதான். அது அரசியல் பேச்சுகளை கேட்காது. அது கணக்கு வழக்குகளையும் சட்டங்களையும் அரசியல் ஸ்திரத்தன்மையையும் மட்டும்தான் பார்க்கும்.
ஸ்திரத்தன்மை இல்லேன்னு ஒரு சிக்னல் வந்தா மூலதனம் அமைதியா விலகிடும். அது வாதம் பண்ணாது.
சரிதான்.
அப்போ அமெரிக்கா இவ்ளோ நாளா அனுபவிச்சுட்டு வந்த ஒரு சிறப்பு அந்தஸ்து, அதாவது உலகத்தோட பாதுகாப்பான புகலிடம்ங்கிற அந்தஸ்து, இப்போ உடையுதுன்னு சொல்லலாமா?
சரியா சொன்னீங்க. பல வருஷங்களா ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம் மாதிரி இது இயங்கிட்டு இருந்துச்சு. அதாவது உலகம் முழுவதும் சம்பாதிக்கிற பணத்தை நாடுகள் அமெரிக்காவுல முதலீடு செய்யும்.
ஏன்னா அதுதான் உலகத்திலேயே பாதுகாப்பான ஸ்திரமான இடம்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
பதிலுக்கு அமெரிக்கா அந்த பணத்தை வச்சு வரம்பில்லாம கடன் வாங்கி தங்களோட நுகர்வை அதிகரிச்சுக்கிட்டாங்க.
சுருக்கமா சொன்னா அமெரிக்கா ஸ்திரத்தன்மையை கொடுக்கும், உலகம் அவங்களுக்கு நிதியளிக்கும்.
இப்போ அந்த ஒப்பந்தம் மீறப்படுது. அமெரிக்காவே ஸ்திரத்தன்மையை குலைக்கும் போது அந்த நிதி ஓட்டம் கேள்விக்குள்ளாகுது. அது நிபந்தனைகளுக்கு உட்பட்டதா மாறுது.
நிபந்தனைகளுக்கு உட்பட்ட மூலதனம்னா என்ன? அதை இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
சொல்றேன். கனடா மாதிரி நாடுகள்ல இருந்து வர்றது நிரந்தர மூலதனம். அது ஒரு நீண்டகால நண்பன் மாதிரி. உங்க கஷ்ட காலத்துல கூட உங்க கூட நிக்கும். ஆனா நிபந்தனைக்குட்பட்ட மூலதனம் ஒரு கந்துவட்டிக்காரர் மாதிரி.
கந்துவட்டிக்காரரா?
ஆமா, அது அதிக லாபத்தை எதிர்பார்க்கும். சின்னதா ஒரு பிரச்சனை வந்தா கூட உடனே எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடும். இந்த வகை மூலதனம் நிறுவனங்களை அதிக லாபம் எடுக்க சொல்லி பயங்கரமா அழுத்தம் கொடுக்கும். அந்த அழுத்தம் கடைசியில தொழிலாளர்கள் மேலையும் சமூகம் மேலையும் தான் விழும்.
ஆட்குறைப்பு, சம்பள குறைப்பு,
சமூக நலத்திட்டங்களை நிறுத்துறதுன்னு எல்லாமே இந்த குறுகிய கால லாப நோக்கத்தோட விளைவுகள் தான்.
அமெரிக்கா இப்ப அந்த கந்துவட்டிக்காரர்களை ஈர்க்க ஆரம்பிச்சிருக்கு.
இது ஒரு பெரிய மாற்றமா தெரியுது. அப்போ இந்த கனடாவோட நகர்வு ஒரு ஆரம்பம்தான். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மாற்றம் வர வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா. இது ஒரு எச்சரிக்கை மணி. உலகத்துல இருக்கிற மத்த பெரிய முதலீட்டு நாடுகளும் இத கவனிச்சுட்டு தான் இருக்காங்க.
ஜப்பான், நார்வே, வளைகுடா நாடுகள் இவங்க எல்லோருமே அவங்களோட ஓய்வூதிய நிதிகளை அமெரிக்காவுல தான் பெருமளவுல முதலீடு செஞ்சிருக்காங்க.
ஆமா, அமெரிக்கா தன்னோட கூட்டாளிகளுடனான பொருளாதார உறவுகளை எப்படி பாக்குதுங்கறத மாத்திக்கலனா மத்த நாடுகளும் கனடாவோட வழியை பின்பற்ற ஆரம்பிப்பாங்க.
அப்போ ஒரு பெரிய பொருளாதார போரை நாம எதிர்பார்க்கலாமா?
அதுதான் இல்ல, அவங்க கோபத்துல பதிலடி கொடுக்க மாட்டாங்க. அமெரிக்காவுக்கு எதிரா அறிக்கை விட மாட்டாங்க.
அப்ப என்ன செய்வாங்க?
அவங்க ரொம்ப அமைதியா, மெதுவா அவங்களோட முதலீடுகளை அமெரிக்காவில இருந்து எடுத்து ஐரோப்பா, ஆசியா மாதிரி வேற இடங்களுக்கு மாத்துவாங்க. இந்த மிதமான அமைதியான விலகல் தான் ஒரு பெரிய வீழ்ச்சியை விட ரொம்ப ஆபத்தானது.
ஏன்னா அதை நீங்க நடக்கும்போது உணர மாட்டீங்க. ஒரு நாள் திரும்பி பார்க்கும்போது தான் தெரியும் அஸ்திவாரமே அரிச்சு போயிருக்குன்னு.
நாம இதுல இருந்து யோசிக்க வேண்டிய விஷயம் இதுதான். நாளைக்கு பங்கு சந்தை மீண்டு வரலாம். அரசியல் தலைவர்கள் சமாதானம் பேசி ஒரு ஒப்பந்தம் கூட போடலாம். ஆனா ஒருமுறை விரிசல் விட்ட நம்பிக்கைய அந்த விரிசலுக்கு காரணமான நடத்தைய மாத்திக்காம முழுசா சரி செய்ய முடியுமா?
ஒரு நாட்டின் உண்மையான பலம் அதோட ராணுவத்துல மட்டும் இல்ல, மத்த நாடுகள் அந்த நாட்டின் மீது வச்சிருக்கிற நம்பிக்கையிலயும் இருக்கு.
ஆமா, அந்த நம்பிக்கை குறைய ஆரம்பிக்கும் போது அந்த பிரம்மாண்டமான பொருளாதார கட்டமைப்பு எவ்வளவு வெற்றுத்தனமானதுன்னு தெரிய வரும்.
உங்க சேமிப்பு, உங்க எதிர்காலம் ஒரு அரசியல்வாதியோட அடுத்த கட்ட கணிக்க முடியாத நகர்வை நம்பி இருக்கும்போது
உண்மையான அதிகாரம் யார் கையில இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?